பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி அணிகள் மோதிய I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஃபைனல் போட்டியில் இன்னும் ஒரே ஒரு பந்து மிச்சம் இருந்தால் சசாங்க் சிங் சிக்ஸர் அடித்து போட்டியை சமன் செய்திருப்பார் என்று சமூக வலைதளங்களில் ஃபேன்ஸ் எல்லாம் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். அதாவது ஒரு பந்தில் பஞ்சாப் அணி போட்டியை தொலைத்து விட்டதாக கருத்துக்களை கூறி வந்தனர். ஆனால் தேவையே இல்லாமல் நிறைய பந்துகளை டாட் பாலாக வைத்தும், அதாவது ரன் அடிக்க வேண்டிய நேரத்தில் ரன் அடிக்காமலும், ஒருவேளை ரன் அடிக்க ஷாட்கள் ஆடினாலும் கூட ஃபீல்டர் இருக்கும் பக்கமே ஷாட்கள் ஆடுவது என்று இதுதான் பஞ்சாப் அணி இந்த போட்டியில் தோல்வியை சந்திக்க காரணமென கூறலாம். சசாங்க் சிங் கடைசி ஓவரின் நான்கு பந்தில் சிக்ஸர் பவுண்டரிகளை விளாசினாலும் கூட பதிமூன்றாவது ஓவரின் ஆரம்பத்திலேயே களத்திற்கு வந்த சசாங்க் சிங் கடைசி ஓவரின் பொழுது வெற்றிக்காக போராடுவது ஏன் என்பதுதான் கேள்வியாக உள்ளது. இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், டாஸ் போடும் பொழுது பேசிய ரஜத் பட்டிடார், இது ஃபைனல் போட்டியாக இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை இந்த டோர்னமெண்டில் வரிசையாக விளையாடக்கூடிய போட்டிகளில் அடுத்ததாக ஒரு போட்டி என்று பேசியிருந்தார். ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்தோம் என்றால் இது ஒரு ஃபைனல் போட்டி, எனவே நாங்கள் இதை ஃபைனல் போட்டி போல ஆடுவோம் என்று பேசியிருந்தார். ஆனால் ஆர்சிபி தான் இந்த போட்டியை ஃபைனல் போட்டி போல எடுத்தாடியது. மாறாக பஞ்சாப் அணியை பார்த்தோம் என்றால் ஒரு இன்டென்டே இல்லாமலும் போட்டியின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஆடாமலும் சேசிங்கின் பொழுது ஒரு சரியான கால்குலேஷன் இல்லாமல் ஒரு சாதாரண போட்டி போல ஆடியுள்ளது. குறிப்பாக அந்த போட்டியில் ஏற்பட்ட தோல்வி குறித்து பேசியுள்ள பஞ்சாப் அணியின் கோச் ரிக்கி பாண்டிங் தங்களது அணியில் அன்கேப்டு பிளேயர்கள் நிறைய உள்ளதை குறிப்பிட்டு பேசி மிடில் ஆர்டர் பேட்டிங்கில் நாங்கள் அனுபவம் இல்லாத தன்மையை காட்டிவிட்டோம் என்று விமர்சன கருத்துக்களை கூறுகின்றனர். ஒருவேளை அப்படியும் கூட இருக்கலாம். அனுபவம் வாய்ந்த பேட்டர் ஒருவேளை அந்த இடத்தில் ஆடியிருந்தால் இந்த போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம் என்று ரிக்கி பாண்டிங் பேசியுள்ளார்.